ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்துச்சு, ரொம்ப வைரலாகவும் போயிட்டுருக்கு. என்னென்னா ராணுவ எவிக்ஷன் டைமில் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லும்போது நம்மளுக்கு பயங்கரமாக ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா vj Vishal ஐ பற்றி ஒன்று சொல்லியிருந்தார். அவங்க ரெண்டு பேரும் 9 வருஷமாக ஃப்ரெண்ட்ஸாக, ஆனால் பெருசாக தெரியாதுன்றாங்க. இந்த கதையெல்லாம் நாங்கள் நிறைய பேரை கேட்டிருக்கோம், நிறைய பேர் சொல்லி பார்த்துருக்கோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் இல்லை, எல்லா சீசன்லையும் இது நடக்குது. இந்த சீசனில் தான் அது வெளிப்பட தெரியுது. மற்றபடி எல்லா சீசன்லையும் யாரையாவது ஒருத்தர் கண்டிப்பாக வந்து நெருக்கமாக தான் இருப்பாங்க, அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. இங்கே வெளிக்காட்டிக்கிட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் நம்ம ராணுவுக்கும் விஷாலுக்கும் ஒரு சூப்பர் பாண்ட் இருந்துச்சு. அதே மாதிரி இவரும் Arun உம் பேசுறது ரொம்ப அப்படியே உணர்ச்சி பூர்வமாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Arun ஓட மூஞ்சியே மாறிடுச்சு. இவர் அங்கே பேசும்போது எனக்கு கூட போகிறத அண்ணன் மாதிரி அவர் என்னை பார்த்துக்கிட்டாரு. ஸ்டார்டிங் நான் வந்து Arun ஐ தான் வந்து தாக்கினேன், ஆனால் இப்போ நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமான ஒரு பாண்டிங் இருக்குன்னு சொன்னதான் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் முத்துக்குமரனுக்கு பேச வந்தார். Muthukumaran கிட்ட இருக்கிற ஒரு ஹைலைட்டே என்ன தெரியுங்களா? பெரிய பலம் அவரோட பேச்சு. அந்த பேச்சு வந்துட்டு எல்லாரையும் மயக்கம் கட்டி போட்டுரும். அதனால தான் வந்துட்டு இன்றைக்கி ஒரு சம்பவம் நடக்குது. 3வது வாரம் நான் வந்து முத்துக்குமரன் வந்து சொல்கிறத நீங்கள் ஏன் கேட்குறீங்கன்னு சொன்னேன். இப்போ 13வது வாரம் முடிய போது, இப்போவும் நீங்கள் அதே பண்ணுறீங்க, நானும் அதே கேட்குறேன், ஏன் முத்துக்குமரன் சொல்கிறத நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு அழகாக ஒரு விஷயம் சொன்னார். ஸோ அதுதான் அவரோட ஸ்ட்ராட்டஜி. சரி, இங்கே பார்த்தீங்கன்னா ராணவ வந்து ஒரு விஷயத்த சொல்கிறார். என்னென்னா, டே முத்து அப்படின்னு ஒன்று முத்து எந்திரிக்கிறாரு. வெளியில் வந்து செம்ம கிளாப்ஸு, பயங்கரமாக கிளாப்ஸ் பண்ணுறாங்க. செம்ம மாதம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா டே பாத்தியா வெளியில் உனக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கடா, உன்னோட ஃபேன் நானும் ஒருத்தன்டா அப்படின்றாரு. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான கண்டஸ்டன்ட் சொல்லிட்டு மக்கள்கிட்ட சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வெளியிலேருந்து பார்த்து ரசித்த ஒரு சூப்பரான ஒரு கண்டஸ்டன்ட் சொல்லிட்டு அவனை சொல்லிட்டு அதை முத்துக்குமரனுக்கு சொல்லி, ராணுவம் இந்த மாதிரி சொல்லும்போது நம்மளுக்கே தெரிய வந்து ராணுவுக்கு வந்து முத்து அவ்வளோ பிடிக்குன்ற விஷயங்கள். ஏன் இவ்வளோ நாள் ஏன் இந்த ரகசியத்தை வெளியே சொல்லவே இல்லை? ஆனால் பாவிகளா, அந்த மாதிரி ஒரு காம்போல வச்சு ரெண்டு பேரும் வந்துட்டு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி வேற மாதிரி இருந்திருக்குமேப்பா. ஏன்னா அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி, இவர் வந்துட்டு ஒரு விதமான ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி, ரெண்டுத்தையும் காம்போவாக பண்ணி நம்மளும் வந்து பயங்கரமாக பார்த்து ரசிச்சிருக்கலாம்னு ஒரு ஏக்கம் வந்துச்சு. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் ஆரம்பிக்கிறார். முத்துக்குமரன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஃப்ரேமில் உன்னை பார்க்கும்போது உண்மையிலே நீ ஹீரோ மாதிரி தான் தெரியுறன்றாரு. ஏன்பா உண்மையிலேயே ஹீரோ மாதிரி தான் தெரியுற அப்படின்னா அவர் உண்மையிலேயே அந்த ஃப்ரேமில் மட்டும் தான் ஹீரோ மாதிரி தெரியுறேன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. ஆனால் உண்மையிலே அவர் சொல்கிறது அவர் எல்லாத்தையுமே கட்டி போட்டார். அதாவது சின்ன பசங்கள்லேருந்து எல்லாத்தையும் பிடிச்சார் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. சிவகார்த்திகேயன் ஒரு சூப்பர் டைலாக் இருக்குது, நம்ம தளபதி விஜய் சொன்ன டைலாக். அந்த மாதிரி ராணா வந்து பிக் பாஸில் வந்து நிறைய பேரை பிடிச்சிட்டார். அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அவர் என்ன நினச்சி வந்தாரோ அது கண்டிப்பாக வந்து நடக்கும், அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ அவர் என்ன சொன்னார்னா, சார் ராணா வந்து வெளியில் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாது சார், வீட்டுக்குள்ளேயே எங்களுக்கு அதே டவுட்டை வந்து அவன் கிரியேட் பண்ணிட்டான். ஆனால் நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், எப்பவுமே வந்துட்டு கடுமையாக உழைக்கிற ஆள் வந்து நம்ம ராணுவம். அதே மாதிரி ராணுவம் வந்து கடுமையான உழைப்பை பார்த்து நான் ரொம்ப நேரங்களை நிறைய வேந்திருக்கேன். அதே மாதிரி உழைக்கும் போது நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கற்றுக்கிட்டே உழைச்சிரு, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கற்றுக்கிறதா தான் நீ வந்து வாழ்க்கையில் பெருசாக வர முடியும். அதை வச்சு நீ பெருசாக வந்துரு, உன்னை வச்சு நம்ம எல்லாருமே வந்து பெரிய ஆளாக வருவோன்ற மாதிரி ஒன்று சூப்பராக சொல்லி அதை முடித்தா ரொம்ப அழகாக இருந்துச்சு, ஹெல்த்தியாக இருந்துச்சு. அப்புறம் Pavithra கிட்ட வந்துட்டு நான் இந்த வீட்டுக்குள்ளே அதிகப்படியாக இரிட்டேட் பண்ணது இந்த பொண்ணு தான் அப்படின்போது அவங்க தெரிஞ்சா சரின்னு கலாச்சாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் Deepak அதே மாதிரி அழகாக ஒரு சூப்பரான விஷயம் சொன்னார். Jacqueline வந்து ரொம்ப பிடிக்குமா நம்ம ராணுவுக்கு, அதை சொன்னார். வெளியிலேருந்து நான் பார்த்து ரொம்ப ரசிச்சிருக்கேன், இவங்களோட கவுண்டர் உங்கள் ஜோக்கெலாம் ரொம்ப பிடிக்கும்னு. Jacqueline இந்த வரைக்கும் ஜோக் சொன்னால் தான் நான் பார்த்ததே இல்லைன்ற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. ஜோக்ஸ் அப்பார்ட், எனக்குமே Jacqueline ரொம்ப பிடிக்கும். இந்த கலக்கப்போது யாரிலேருந்து ரக்ஷன் Jacqueline ரொம்ப அழகாக இருக்கும் அந்த காம்போ. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே வந்து பேசி முடிச்சு அவரை வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே வழி அனுப்புகிறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா இந்த ஒரு இது மனநிறைவான ஒரு எவிக்ஷனாக இருந்துச்சு. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த வாரம் ரானவ் எவிட்டானதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது ஒரு வகையில் வந்துட்டு அன்ஃபேராக இருந்தாலும், ஏன்னா ஓட்டு இருந்துச்சு. ஒரு சில பேர் வந்துட்டு இது அஃபிஷியல் அப்படிலாம் கிடையாது, அஃபிஷியலில் வந்துட்டு ரானவ் ஓட்டு கம்மின்னு புரோடா கேஸ் விட்டாலும் அவருக்கு உண்மையிலேயே வந்து எந்த ஓட்டு வந்துச்சோ இல்லையோ அவருக்கு ஓட்டு இருந்துச்சு. இது வந்து ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் தான். இதை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்கள்.